என்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும் அதுவாம்மா.
படிங்க படிங்க படிங்க.
பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம்.
அவர் ஏன் மரித்தார்? மகளே, உனக்காக அவர் ஏன் மரிச்சார்? மகனே, ஏன் அவர் உனக்காக மரித்தார்? ஏன் மரிச்சாரு? ஏன் அவர் சாகணும்? ஏன் உங்களுக்காக செத்தார் அவர்? சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பிழைத்திருக்கும்படி அவர் மரித்தார்.
ஓகே, நான் செத்து போயிருந்தேன், அதனால அவர் வந்து எனக்காக உயிரை கொடுத்தாரு. அடுத்தது இங்க பார்த்தீங்க. சரி, இன்னொரு வசனத்தை படிங்க, அப்ப புரியும். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தை எடுங்க. ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனம். முதல் அதிகாரம் எட்டாவது வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் உருக்கமான அன்பிலே உங்கள் எல்லோர் மேலும் எவ்வளவு வாஞ்சையாய் இருக்கிறேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி.
ஆ, என்னவா கிறிஸ்து எதற்காக உங்களுக்கு உயிரை கொடுத்தாரு? அன்பு இல்லை அப்படின்னு சொன்னா நீ உடலையே சுட்டெரிக்க கொடுத்தா கூட அதுல என்ன, அது வீணுன்ற ஒண்ணுமில்லை இல்ல.
உருக்கமான அன்பு அன்பு ஒன்று இல்லை.
அப்போ கிறிஸ்துவின் அன்பு எனக்குள்ளாக இருக்கணும். இந்த உலகத்துல இந்த சபையில நீங்க உங்களை வேறு பிரிச்சிருக்கிறாரு அப்படின்னா, நீங்க இந்த சபையில வந்து செய்யறதெல்லாம் கடமைக்காக நீங்க செய்றீங்க அப்படின்னா அதுல என்ன இல்ல, சாரம். சத்தமா சொல்லுங்க, யாருடைய அன்பு
இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
இருந்தா தானே சொல்லுவீங்க இல்ல, இல்லாட்டி வரோம் இல்ல சத்தமா.
உறக்கத்துல ஒரு சத்தமா சொல்லலாமா?
என்ன உங்க அப்பாவுடைய அன்புன்னு சொன்னா கூட பரவாயில்லையே, யாருடைய அன்பு இருக்கணும்?
சாமி. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
அப்பாடா, நம்ம மக்களுக்கு கொஞ்சம் சூடா கொடுத்தாதான் என்ன, நம்மளுக்கு யாருடைய அன்பு வேணும்? முதல்ல என்ன வேணும்? நம்மளுக்கு யாருடைய சிந்தை வேணும்?
இயேசு கிறிஸ்துவின்
கிறிஸ்துவின் சிந்தை. இரண்டாவது என்ன? ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? ஆவி வேணும்.
ஆவி.
ரெண்டாவது என்ன வேணும்? சிந்தை வேணும். மூன்றாவது அன்பு.
அன்பு.
யாருடைய அன்பு? இயேசு கிறிஸ்துவின் அன்பு. நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருப்போம், எங்க அப்பா எங்களை இப்படிதான் அன்பு செய்தார் இல்லையா? சொல்லுவோம் இல்ல, எங்க அப்பா எங்களை ரொம்ப அன்பு செய்தார், எங்க அம்மா எங்களை அன்பு செய்தார், அதுதான் நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன், அதான் எங்க பிள்ளைங்களுக்கு நான் தரேன், அதான் உங்களை எல்லாரையும் அன்பு செய்யறேன் அப்படின்றோம். அப்போ இதை விட மேலானது என் தேவனுடைய அன்பு. அவர் என்ன செய்தாரு? எனக்காக ஜீவனை கொடுத்த அன்பு, எனக்காக உயிரை கொடுத்த அன்பு அவருடையது.
ஆமென்.
அப்ப என்ன என்ன எப்படி அன்பு செய்தார்? நீங்க கேட்கலாம், எப்படி சிஸ்டர் என்ன அன்பு செய்தாரு? ஆண்டவர் என்னை எப்படி அன்பை வெளிப்படுத்தினாரு? சிலுவையை பார், சிலுவையை பார். அவர் எப்படிப்பட்ட கோலத்துல இருந்தார்? ஆடை இருந்ததா அவர் மேல? இல்ல. அவர் உள்ளத்துல, அவருடைய உடல்ல ரத்தம் இருந்துச்சா? இல்ல. அவருடைய உடல்ல தண்ணி இருந்துச்சா? இல்ல. வியர்வை துளிகள் இருந்துச்சா? இல்ல. எல்லாத்தையும் அவர் சிந்தி விட்டார். உடல் கிழிக்கப்பட்டது, நரம்புகள் உடைக்கப்பட்டது, எல்லாவற்றையும் இழந்தார். காரணம் என்ன? அந்த ஒவ்வொரு துளி ரத்தத்திலையும், my dear child, because of your love I am shedding this blood upon you. உன் மேல வச்சுன்னு இருக்கிற அன்பினால என்னுடைய ஒவ்வொரு டிராப் பிளட்டையும் உன் மேல நான் சிந்திட்டே இருக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பு எப்படி வெளிப்பட்டுச்சு? அவருடைய ஆவியில, அவருடைய உயிரிலே அவருடைய அன்பு நமக்கு வெளிப்படுகிறது என்றால், நீ கிறிஸ்துவன் என்றால், கிறிஸ்துவின் ஆவி உனக்குள்ளாக குடிக்கொண்டிருக்கிறது என்றால், கிறிஸ்துவின் சிந்தையிலே நீ வாழ்கிறாய் என்றால், உனக்குள்ளாக ஏன் முறுமுறுப்பு, உனக்குள்ளாக ஏன் கசப்புகள், உனக்குள்ளாக ஏன் மன்னிக்காத நிலைகள், உனக்கு இல்லை ஏன் புரணி பேசுகிற நிலைகள்? நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் உனக்காக இயேசு ரத்தத்தை சிந்திருக்கின்றார், உன் மேல அன்பை கொடுத்திருக்கின்றார். ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கிறிஸ்துவின் அன்பு எப்படி நம்ம மேல ஊற்றப்பட்டிருக்கிறது என்றால், அவருடைய ஆவியின் வழியாக, அவருடைய கிறிஸ்துவின் ஆவியின் வழியாக அவருடைய அன்பு நம்முடைய இருதயத்துல ஊற்றப்பட்டிருக்கிறது. இல்ல, அவருடைய ஆவியின் வழியாக நான் அவருடைய உயிர் நம்ம மேல கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா அதன் வழியாக அன்பை நம்ம மேல ஊற்றி இருக்கிறார் ஆண்டவர். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தொட்டு இருக்கிறாருன்னா அன்போடு உங்களை தொட்டு இருக்கிறாரு. ஐயோ இந்த பையன் விடுதலை ஆகட்டும்னு தொடல, இந்த பிள்ளைக்கு இந்த விடுதலை சக்தி வேணும் அப்படின்னு தொடல, மாறாக உங்களை தகப்பனுக்குரிய அன்போட கூட அவர் அரவணைச்சார். தகப்பனுக்குரிய அன்போட உங்களை தொட்டு இருக்கிறார். அப்போ கிறிஸ்துவின் அன்பு, நீ கிறிஸ்துவ பிள்ளை அப்படின்னாக்கா இந்த உலகத்துக்கு சாட்சி சொல்லு, நான் கிறிஸ்துவன். எப்படி? உன் அன்புல, உன் அன்பான பேச்சில, உன் அன்பான பார்வையில, உன் அன்பான செயல்கள்ல, உன் அன்பான நடத்தையில. என்ன, ஒரு பக்கம் நீ கிறிஸ்துவை வெளிப்படுத்துற, மற்ற பக்கம் உன்னை நீ வெளிப்படுத்தாத. முழுசா நீ உன்னை கிறிஸ்து மறைச்சிக்க. உன்